தயிரும் அப்புறம் வந்துட்டு கோதுமை மாவும்.
உருளைக்கிழங்கு, தயிர், கோதுமை மாவு போட்டு அரைச்சிருக்கிறியா?
ஆமாம், மைதா மாவு, இந்த அரிசி மாவு.
இது ஆ
ஆ இல்லை ஊற்றிருக்கு முதல்ல.
ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கோதுமை மாவு எல்லாம் போட்டு அரைச்சிட்டு ஒரு கப் அரிசி மாவு இல்லையா?
ம் அதில் அரை கப்பு,
அரை கப்பு. இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். எவ்வளோ உருளைக்கிழங்கு போட்ட?
சின்னது ரெண்டு. இதில் வந்து தயிர், கோதுமை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, ரவை கொஞ்சம்.
ரவை போடணுமா?
ஆமாம், இல்லை உப்பு கடைசியில் நேரம் வைக்கிறது.
உப்பெல்லாம் போட்டாச்சா?
வச்ச பிறகு அப்புறம் செய்யும்போது கூப்பிட்றாங்க. அதுக்குள்ளே வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டு
ம் என்னென்ன போட்டிருக்கீங்க?
தயிர், உருளைக்கிழங்கு, கோதுமை மாவு, அரிசி மாவு, அப்புறம் ரவை.
ஆ ஓகே. ம் கோதுமை மாவு. ஆ என்னென்ன பண்ணு ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சதெல்லாம்?
தயிரும் கோதுமை அந்த உருளைக்கிழங்கு போட்டு அரைக்கிறது.
ம் ம்
அரைச்ச பிறகு கோதுமை மாவு ஒரு கப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சம் ரவை, கொஞ்சம் நேரம் வைக்கிறது.
ம் ஓகே.
அப்புறம் ஜீரகம் போட்டிருக்கான்.
ம் இப்போது
இப்போ வந்து இந்த மல்லி கருவேப்பிலையும் போடுறேன், பச்சை மிளகு, அப்புறம் இஞ்சி, ஜீரகம் போட்டிருக்கு.
ம் ஜீரகம் போட்டிருக்கு, இஞ்சி.
ஜீரகம் இந்த ஒரு மிளகு ரெண்டாக பொடிச்சு
ஓகே. இது என்ன இது தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு போண்டா மாதிரி.
ஒரு போண்டா மாதிரி.
இந்த போட்டாச்சா? எல்லாம் போட்டு பிறகு பிசைஞ்சு வெங்காயம்,
ம் வெங்காயம் இதில் போடணுமா?
ஆமாம், உப்பு போடணும். ஏன் தெரியுமா? தண்ணி ஆயிரும். இது அதில் வெங்காயம் போட்டால் ஆ
என்ன தண்ணியாகும்? அதுக்குள்ளே எண்ணெய் காயுது. எண்ணெய் நல்லாவே காயட்டும். இன்றைக்கி எவ்வளோ இது செஞ்சாச்சு.
இல்லைம்மா, இது கொஞ்சம் பார்த்துட்டு
ஆ ஏதாவது பேசுமா.
பேசலாம். ரேடியோ வரட்டும், பேசிக்கலாம்,
இதில் நீ பேசும்போது அந்த வீடியோவில் அப்படியே நம்ம இது பண்ணுவோம்ல, உன்னோட எல்லா விஷயங்கள் ஒவ்வொன்றா.
தெரியும். ம் அதான்
அதுக்குன்னு வந்து பர்சனலாலாம் சொல்லக்கூடாது.
அப்போ தான் வெளியூர்லேருந்து ம் ம் டிஃபன் கடையெல்லாம் வச்சுருந்தேன்.
நீ ஃபஸ்ட்லாம் கடையெல்லாம் போட்டிருந்தீல, இந்த வடை போடுற கடையெல்லாம் வச்சுருந்தீல. ம்
ம் இட்லி, தோசை, கொழாப்புட்டு, வடை, ப்ரெட்டு பஜ்ஜி.
ஆ களியெல்லாம் செய்யலாம். களியெல்லாம் செஞ்சு நம்ம வீடியோ போட்டோம்னா யாராவது ஆர்டர் வாங்குறதுனா கூட அவங்களாம் வாங்கிக்குவாங்க.
ம் ம் இந்த உப்பு இருக்கான் பாரு.
ஸ்டார்ட் பண்ணலாம் நம்மளும்.
ம்
ம் ம் கரெக்டாக இருக்கு.
வெங்காயம்
களி, மீன் குழம்பு அந்த மாதிரி நம்ம கடையை கடையாக போட்டோம்னா
எல்லாமே சரி. ஆமாம். ம்
அதுக்கு தான் வெயிட்டிங்.
ரைட்டு.
இப்போதைக்கு வந்து க்ளவுட் கிச்சன் மாதிரி வீட்டிலேருந்து தானே பண்ணுறோம்.
நாலு இடத்துலையும் கடை போட்டாச்சு.
ம்
அப்போல்லாம் ஆனால் நல்லா ஓடிச்சு. செல்வரத்தில் போட்டோம், கங்காமா தேட்டர்கிட்ட போட்டோம், நாச்சி வளையத்தில் தக்காளி மார்க்கெட்டு
ம் கால் வருது, ஒரு நிமிஷம். என்ன சூடாயிடுச்சா?
போச்சா. நல்லா கு நல்லா இதாகிடுச்சு. ம்
ம் போடு. கையில் வச்சுட்டு போடு. போண்டாவா?
ம் சின்ன
போடு.
அவள் ஸ்னேகா கூப்பிட்டாரு, எனக்கு கூப்பிடவே இல்லை.
எண்ணெய் நல்லா காயும்.
திருப்பி போடு.
இந்த பொருள் இதாகிடுச்சு. எண்ணெய் காஞ்சிருந்துச்சு வடச்சட்டி.
எப்படி ஒட்டாம வந்துருக்கு பார்த்தியா? அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
இந்த பிரெட் வாங்கி அதில்
ம் போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான்.
ஒயிட் கலரில் இந்த வடச்சட்டி.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.